முக்கூரணி நெல்லு குத்தி மாவடித்தாளோ, அவ மோதிரமாக தான் பிரட்டு மின்ன வைத்தாளோ, எனக்கு பின்ன வச்சாளோ. அப்பளம் முறுக்கு வடை தோசையப்பாரே, அப்பளம் முறுக்கு வடை தோசையப்பாரே, அனமுகம் புள்ளியாருக்கு பூசையப்பாரே.
என்ன தாத்தா பண்ணுற நீனு?
குருதுக்கு தட்டி மேத்திட்டு போடுறேன்.
குருதுனா அந்த நெல் கொட்டி வைக்கிறது தானே?
நெல் போட்டு நம்ம குருது மங்குருது.
ஓ, அது மேல் மூடியா?
மூடி.
அது எப்படி பண்ணுவ?
மண்ணை கொண்டு வந்து வண்ட மண்ணை.
வண்டல் மண்ணா?
ஆமாம், ஏரியில் வண்டை கொண்டாந்து அதை நல்லா குழச்சி
ஆ. ஆ.
நல்லா 2 நாள் புளிக்க முடியா வச்சு அப்புறம் அதுலேருந்து அதை மேலே தட்டி போட வேண்டியதுதான்.
ஆ. ஆ.
போட்டு பதறக்கிறதுக்கு வைக்கெல்லாம் போட்டு
ஆ.
இது பண்ண வேண்டியதுதான், தட்டி போட வேண்டியதுதான். மேல் மூடி.
இந்த கயிறு எதுக்கு? அந்த இப்போ இருக்கிற மூடியோட அளவா?
அளவு இப்போ இருக்கிற மூடியோட அளவு.
ஓ, சரி சரி.
அதை அதோட அளவு பிடிச்சாதான் அது சரியாக வரும்.
ஆ. ஆ, சரி சரி சரி.
அந்த மங்குறதில் நெல்லை கொட்டி இந்த மேல் மூடி எடுத்து வச்சு மேலே மண் பூசிக்கணும்.
ஆ. ஆ. ம். அப்புறம் மறுபடியும் வந்து நெல் எடுக்கணும்னா என்ன பண்ணுவ?
அந்த மண்ணை பேத்துவிட்டு
ஆ.
பேத்துவிட்டு எடுத்து நெல் எடுத்துட்டு அப்புறம் மண்ணை குழச்சி
மறுபடியும் மூடி போடணுமா?
மறுபடியும் மூடி போடணும்.
ஓ, சரி சரி. இப்போ சாணியெல்லாம் பூசுவாங்களா? அது எப்போ மண்ணை அந்த மூடி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாணி பூசுவாங்களா?
அப்புறம் மூடிக்கு இது தட்டி அந்த மேல் மூடி வெடிச்சுட்டு அதுக்கு மேலே இது சாணி பூசுறது.
ஆ. ஓ, சாணி பூசாமல் விட்டா அப்படியே வெடிப்பு வெடிப்பாக வந்துருமா?
ஆமாம், வெடிப்பு வந்துடும். சாணி பூசி விட்டால் வெடிக்காது.
ஓ, இதெல்லாம் எப்படி தாத்தா உனக்கு தெரியும்?
எல்லாம் அங்கே செஞ்சுருந்தானுவ.
ஆ.
ஏட்டா திருவிழா.
ஆ.
அதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அதை பார்த்துட்டு அப்படியே ம்.
செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்கிறேன்.
ஆ ஆ ஆ. பெரிய ஆளாக இருப்ப போலியே.
ஆ.
பெரிய ஆளாக இருப்ப போலையே.
நம்மளுக்கு குருது வாங்க போனான்.
ம்.
அவன் அது மாதிரி செஞ்சுட்டு இருந்தான்.
ம்.
என்ன வரவு குளம் நெல் குளம் பதறு இதில் போட்டு செஞ்சுட்டு இருந்தான்.
ம். ம்.
அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். அதே மாதிரி நாம் ஒன்று செய்யணும்னு செய்கிறேன்.
ஆ. ஆ.
2-3 நாள் காய விட்டு.
ஓ, மண்ணை கொட்டி 2-3 நாள் காயணுமா?
தடவை செஞ்சு 2-3 நாள் காயணும்.
ஆ.
காய்ஞ்ச பிற்பாடு சாணியும் மண்ணையும் குழச்சி அது மேலே பூசணும்.
ம். ஆ.
ஓ, சரி சரி.
மேலே பூசுனா வெடிக்காது, அப்படியே இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
ஆ. இப்போ கடைசியாக நீ செஞ்சல்ல, அது எப்போ செஞ்சது?
இதா?
இல்லை தாத்தா, இப்போ ஒரு மூடி உடஞ்ச போய் தானே செய்கிற இது?
ஆமாம்.
அந்த மூடி எப்போ செஞ்சது? உடஞ்ச மூடி எப்போ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது?
உடஞ்ச மூடி இப்படி ஒரு 10-12 வருஷம் இருக்கும்.
ஓ, 12 வருஷம் இருக்குமா?
இருக்கும், 12 வருஷத்துக்கு குறையாது.
வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மூடி திறந்து நெல் எடுப்பியா?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை எப்படி வேணுங்கிறப்ப அந்த திறந்து மூடியை திறந்து நெல் எடுத்துக்கணும், சாப்பாடு நெல்.
ம். ஓ, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை திறப்பியா?
ரெண்டு தடவை தான்.
அப்படின்னா ரெண்டு தடவைனா 12 வருஷத்துக்கு 24 தடவை திறந்து மூடி இருக்க அதை.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதில் கொஞ்சம் புட்டுக்கிட்டுதுன்னு தான் இப்போ வேறு போடுறது அது இருக்குது.
அது கொஞ்சமாக விரிசல் விட்ருக்கா?
இப்போ விரிசல் விட்டுருக்கு, பத்தல அகலம்.
ஆ ஆ ஆ.
அதனால் இப்போ புதுசாக செய்கிறேன் அகலம், அது அகலத்தோட.
இப்போ புதுசாக செய்கிற.
இது மேலே இந்த கோலத்தை போட்டுட்டா 2-3 நாளுக்குள்ளே காஞ்சிப்போம், வெடிக்காது, அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். ம். இதுதான் மக்களே குருது. இதில் தான் நெல்லெல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ தாத்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூடி, இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் வந்து உள்ளே போயிட்டு நெல் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ ஆக்சுவலாக இது உள்ளே நெல் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணால் நம்ம போய் நெல் எடுக்கலாம். பட் இது சம் டேமேஜஸ் ஆகிட்டதுனால வந்து இப்போ புதுசாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதைத்தான் நம்ம இது வரையும் எப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தோம்.